ஒன்று நாளாகமம் ஒன்று நாளாகமம் நாலாம் அதிகாரம் பத்தாம் வசனம் இப்படி சொல்கிறது. ஒன்று நாளாகமம் நாலாம் அதிகாரம் பத்தாம் வசனம் இப்படி சொல்கிறது. யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். இந்த வார்த்தை வந்து இன்னைக்கு அநேக இடங்களில் இது ஒரு வாக்கு தத்தமாய் நம்ம வீடுகளில் அநேக விரும்பக்கூடிய ஒரு வாக்கு தத்தம். ஏன்னா யாபேஸ் ஜெபம் என்றாவே எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆனால் நம்ம ஜெபத்தை தெரிந்து கொள்கிறோம், வா அதை ஒரு வாக்கு தத்தமாக தான் நம்ம பார்க்குறோமே தவிர அது ஒரு குடும்பத்திற்கான ஒரு ஜெபம், எல்லா குடும்பத்திலையும் ஏறெடுக்கப்பட வேண்டிய ஒரு ஜெபம். புரியுதுங்களா? அப்போ பாருங்க, இன்னைக்கு நிறைய நேரங்களில் நம்ம வாக்கு தத்தத்தை வாங்கணும்னு நினைக்கிறோம், வாக்கு தத்தத்தை பெற்றுக்கொள்கிறோம், விசுவாசிக்கிறோம். எனக்கு ஆண்டவர் இந்த வாக்கு தத்தம் கொடுத்துருக்காங்க, இந்த வாக்கு தத்தம் என் வாழ்க்கையில் இன்னும் நிறைவேறலைன்னு நினைக்கிறோம். ஆனால் செல்லது வந்து வாக்கு தத்தம் இல்லை, ஜெபம். இங்கே பாருங்க, யாபேஸ் ஒரு அருமையாக ஜெபிக்கிறார் பாருங்களா. நம்மளாக இருந்தால் குடும்பத்துக்காக ஜெபம் பண்ணால் என்ன பண்ணுவோம்? ஒரு நேரம் ஒரு கொஞ்சம் நேரம் சோத்திரம் சோத்திரம் சொல்லுவோம். அடுத்தது என்ன பண்ணுவோம்? ஏசப்பா இன்னைக்கு எங்கள் குடும்பத்தில் இந்த தேவைகள் இருக்குது, இந்த கடன் பிரச்சனை இருக்குது, எனக்கு குழந்தை இல்லை, எனக்கு ஒரு சொந்த வீடு இல்லை, இப்படி நம்ம என்ன செய்வோம்? நம்மளுடைய தேவைகளை மட்டும் என்ன செய்வோம்? சொல்லுவோம், அதை பெற்றுக்கொள்கிறோம். ஆனால் அதை காட்டிலும் இங்கே யாபேஸ் ஒரு வித்தியாசமான ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறத நம்ம பார்க்குறோம். அவர் சொல்லிக் கொடுக்கிறார், கற்றுக் கொடுக்கிறார். அவர் யாரை நோக்கி கூப்பிடுறார்? இஸ்ரவேலின் தேவனை நோக்கி கூப்பிடுகிறார். யாரை நோக்கி கூப்பிடுறாரு? இஸ்ரவேலின் தேவனாகி கர்த்தரை நோக்கி அவர் ஒரு விண்ணப்பம் அங்கே வைக்கிறார். எப்படி வைக்கிறார்னா, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து. முதல்ல என்ன பண்ணணும்? ஆசீர்வாதம் வேணும். இன்னைக்கு நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆசீர்வாதத்துக்காக ஜெபிக்க கூடாது. இல்லை, முதல்ல நம்ம எப்படி இருக்கணும்? நம்ம குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கணும், அப்படி தானே? நம்ம குடும்பம் கஷ்டப்பட்டுச்சுன்னா நான் இயேசுவை பற்றி போய் சொல்ல முடியுமா? அவங்க சொல்லும் போது அவங்க என்ன சொல்லுவாங்க? முதல் உன் குடும்பத்தை என்ன செய்ய பாரு அப்படி சொல்லுவாங்க. அப்போ நம்ம குடும்பம் முதல்ல என்ன செய்யணும்? ஆசீர்வதிக்கப்படணும். நம்ம குடும்பத்திற்காக நம்ம நம்ம குடும்பத்தின் ஆசீர்வாதத்துக்காக நம்ம ஜெபிக்கிறோம். அதனால தான் சங்கீதக்காரன் சொல்லியிருப்பாங்க, கர்த்தர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதித்தார், லேவி குடும்பத்தாரை கர்த்தர் ஆசீர்வதித்தார், இஸ்ரவேலுக்கு பயப்படுகிற சிறியோரையும் பெரியோரையும் கர்த்தர் என்ன செஞ்சார்? ஆசீர்வதித்தார். இஸ்ரவேலை கர்த்தர் ஆசீர்வதித்தார். அப்போ ஒரு ஆசீர்வாதம்ங்கிறது, ஒரு பிளெஸ்ஸிங்கிறது எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு காரியம். ஆனால் அதை நம்ம எப்படி கேட்குறோம்? நம்ம கஷ்டத்தின் மத்தியில் தான் ஆசீர்வாதத்தை கேட்குறோம். ஒரு கடன் பிரச்சனை வந்தால் தான் ஆசீர்வாதத்தை கேட்குறோம். ஒரு துன்பம் வந்தால் தான் ஆசீர்வாதத்தை கேட்குறோம். ஒரு நெருக்கம் வந்தால் தான் ஒரு ஆசீர்வாதத்தை கேட்குறோம். ஒரு குழந்தை பாக்கியம் வேணும்னு எங்கேயோ ஒரு நாள் நெருக்கப்படும் போது கேட்போம். ஆனால் அதை என்ன செய்ய மாட்டோம், தொடர்ந்து கேட்போம்னா கேட்க மாட்டோம். ஆனால் இங்கே யாபேஸ் ஒரு அருமையான ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறத பார்க்குறோம். என்ன சொல்கிறார்? முதல்ல, தேவரே தேவனே நீங்கள் உண்மையாக எங்கள் குடும்பத்தை என்ன செய்யுங்க, ஆசீர்வதிங்க. உண்மையாக என்ன ஆசீர்வதிங்க. எப்படி ஆசீர்வதிக்கணும்? உண்மையாக ஆசீர்வதிச்சிருங்கப்பா. அப்படி என்னைக்கா நம்ம கேட்டிருக்குமா? ஆண்டட்ட போய் பாருங்க, யாபேஸ் ஜெபிக்கிறத பாருங்களேன். என்னை உண்மையாக என்ன செய்யுங்க, ஆசீர்வதிங்க. என்ன உண்மையாக ஆசீர்வதிங்க. ஆண்டட்ட போய் அழகாக ஒரு திறப்பில் நின்று ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிற பார்க்குறோம். அப்போ ரெண்டாவது அவர் சொல்கிறாரு, என் எல்லை பெரிதாகணும். இன்றைக்கி நிறைய நேரங்களில் நம்ம கேட்டால் ஒரு ஆசீர்வாதத்தை கேட்டால் எப்படி கேட்போம்? எனக்கு ஒரு சின்ன வீடு இருந்தால் போதும். என்ன சொல்லுவோம்? ஒரு சின்ன வீடு இருந்தால் போதும். நம்ம என்ன எப்படி கேட்குறோமோ அப்படி தான் கிடைக்கும். புரியுதுங்களா? நம்ம தேவன் யார்? வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமை உள்ள தேவன். எப்பவுமே பெஸ்ட்டாக செய்யணும், பெஸ்ட்டாக கேட்கணும். புரியுதுங்களா? நம்மளும் மற்றவருக்கு செய்யும் போது எப்படி செய்யணும்? பெஸ்ட்டாக செய்யணும். அவங்களுக்கு என்ன செய்யக்கூடாது, நம்ம க இதை பண்ணக்கூடாது. நம்ம ஊழிய பாதையில் கூட பாருங்கள், நாங்கள் ஒவ்வொரு நாளும் பிள்ளைகளுக்கு மாதம் கடைசியில் நாங்கள் என்ன செய்கிறோம், ஒவ்வொரு பிள்ளைங்களும் சிறு பிள்ளைகளுக்கு நாங்கள் கேக் கட் பண்ணுறோம். அப்போது நாங்கள் சொல்லும் போது சொல்கிறது, நம்ம பிள்ளைங்களுக்கு எப்படி ஐஸ் கேக் கட் பண்ணுறோமோ அதே போல் தான் அந்த பிள்ளைங்களுக்கு என்ன செய்யணும், பெஸ்ட்டாக செய்யணும். அப்படின்னா என்ன செய்யுங்க, செய்யுங்க, இல்லைன்னா வேண்டாம். அப்படிங்கும் போது இன்றைக்கி ஒரு குடும்பத்தார் அதை என்ன செய்கிறாங்க, பொறுப்பெடுத்து நம்ம மாதம் மாதம் நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன கேக் கொடுக்குறோம், ஐஸ் கேக்கு தான் கட் பண்ணுறோம். புரியுதுங்களா? அப்போ நம்ம அதில் என்ன செய்யலை, சோர்ந்து போகலை. அப்போ நம்ம எது செஞ்சாலும் பெஸ்ட்டாக செய்யணும். கேட்குறதும் எப்படி கேட்கணும், பெஸ்ட்டாக கேட்கணும். யாபேஸ் அப்படி தான் கேட்குறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, என் எல்லை என்ன செய்யுங்க, முதல்ல என்ன ஆசீர்வச்சிருங்க. ரெண்டாவது என்ன கேட்குறாரு, என் எல்லை பெரிய பெரிதாக்கணும். இப்போ நம்ம பிஸ்னஸ் செய்கிற சகோதரர்கள் இருக்கலாம், வேலைக்கு போகிற சகோதரர்கள் கேட்கலாம். அப்போ நீங்கள் கேட்கணும், ஆண்டவரே என் எல்லை என்ன செய்யுங்க, பெரிதாக்குங்க. என் எல்லை எப்படி இருக்கணும், பெருசாக இருக்கணும். அப்போ தான் நான் எப்படி இருக்க முடியும், சுகமாக இருக்க முடியும். அப்படி நம்ம ஆண்டவர்கிட்ட என்ன செய்யணும், கேட்கணும். நம்ம குடும்பத்திற்காக நம்ம அப்படி கேட்கணும். ஆண்டவரே என் குடும்பத்தில் இந்த இடம் விசாலமாக இல்லை. பாருங்கள், எலிசா தீர்க்கதரிசி நாட்களில் கூட பாருங்களா, எலிசாவை வந்து ஒரு சின்ன ஒரு கூ கூடாரத்தில் தான் என்ன செஞ்சாங்க, எல்லாருமே அவங்களுக்கு எலிசாவுக்கு ஒரு சீசர்களாக இருந்தாங்க, அவங்கெல்லாம் வாசம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க வந்து எலிசா சீசர்கள் போய் எலிசா கிட்ட கேட்குறாங்க, நமக்கு இது இருக்கிற இடம் எப்படி இருக்குது, சின்னதாக இருக்குது, அதனால நாங்கள் போய் என்ன செய்கிறோம், மரம் வெட்டிட்டு வந்து இன்னும் கூடாரத்தை பெருசாக ஆக்குறோம். அப்போ சின்னதாக இருந்தால் சின்னதான் ஆசீர்வாதம். நமக்கு சின்ன வீடுனா நமக்கு சின்ன வீட்டுக்கு ஏற்ற பொருட்களை தான் கர்த்தர் தருவார். நம்ம எப்படி கேட்கணும், பெரிய ஆசீர்வாதம், பெரியதான வீடுகளை நம்ம செய்யணும், கேட்கணும். அதை தான் இங்கே யாபேஸ் கற்றுக் கொடுக்கிறார். உங்கள் எல்லையில் எப்படி இருக்கணும், பெரிதாக இருக்கணும். உங்கள் எல்லைகள் எப்படி இருக்கணும், உங்களை சுற்றிலும் பெரிதாக இருக்கணும். ரெண்டாவது. மூணாவது அவர் இங்கே சொல்கிறது காரணம், இன்றைக்கி நம்ம நிறைய நேரங்களில் ஆசீர்வாதத்தை கேட்போம், நம்ம நல்லா பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கேட்போம். ஆனால் என்ன செஞ்சிருவோம்? கர்த்தர் நம்ம கூட இருக்கிறத கேட்க மாட்டோம். என்ன செய்ய மாட்டோம்? கர்த்தர் நம்ம கூட இருக்கிறத கேட்க மாட்டோம். இன்றைக்கி நிறைய நேரங்களில் நமக்கு ஆசீர்வாதம் வந்தால் யாராவது நன்றி சொல்கிறோமா? நம்ம பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்துக்காக நான் நன்றி சொல்கிறேன் சொல்கிறவங்க சொல்லுங்க பார்ப்போம். நாம் யா குறை உள்ளவங்க மறந்துடுவோம். ஒரு நன்மை வந்தோன்னே என்ன செஞ்சிருவோம்? மறந்துடுவோம். அதனால தான் யாபேஸ் அங்கே நினைவுபடுத்துகிறார், என்னை என்ன செய்யுங்க, உம்முடைய கரம், யாருடைய கரம்? கர்த்தருடைய கரம் யார் கூட இருக்கட்டும்? என்னோடு இருக்கட்டும். பாருங்க, அவருக்கு அங்கே சொல்லும் போது சொல்கிறாங்க பாருங்களா, உமது கரம் என்னோடு இருந்து. யார் கூட இருக்கணும்? கர்த்தருடைய கரம் நம்ம கூட இருக்கணும். எப்பவுமே நம்ம கிட்ட ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே உங்கள் வல்லமுள்ள கரம் என் குடும்பத்தை பாதுகாத்து கொள்ளட்டும், எங்கள் கரத்துக்குள்ளே என் குடும்பத்தை வச்சுக்கோங்க, என் கணவரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன், என் பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன், என் வீட்டை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன் நினைக்கா சொல்கிறோமா? அப்படி கேட்குறதே இல்லை. பாருங்கள், நம்ம ஆண்டவரை நம்ம குடும்பத்தில் ஒருவராய், ஆண்டவரே நீங்கள் என்ன செய்யுங்க, என் வீட்டுக்கு வாங்க, என் வீட்டில் உம்முடைய கரம் இருக்கட்டும், உம்முடைய கரம் என்ன செய்யட்டும், என்னை பாதுகாக்கட்டும். அப்போ நம்ம பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய எல்லா எதிருடைய காலத்தில் ஆண்டோடைய கரம் இருக்கணும்னு நம்ம என்ன செய்யணும், கேட்கணும். ஏன்னா நம்ம கர்த்தருடைய கரம் வல்லமை உள்ளது, கர்த்தருடைய கரம் வல்லமை உள்ளது. அப்போ நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகளாகி நம்ம என்ன செய்யணும்? நம்ம வீட்டுக்காக ஜெபிக்கும் போது ஆண்டவரே உம்முடைய கரம் என்ன செய்யணும், என்னோடு இருக்கட்டும் அப்படி சொல்லி நம்ம என்ன செய்யணும், கேட்கணும். நாலாவது, தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி என்ன செய்யுங்க, அதுக்கு என்னை விலக்கி காத்தருளும். எல்லா ஆசீர்வாதம் வருது நமக்கு, நன்மை, வீடு வீடு நல்லா விஸ்தாரமாக இருக்குது, எல்லைகள் பெரிதாக இருக்குது, நம்ம ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார், சோதரம், நம்ம நோய் இல்லாமல் இருக்கோம். ஆனால் தீங்கு வராதபடி நம்ம ஜெபிக்கிறோமா? நிறைய நேரங்கள் அது மறந்துடுறோம். நம்ம ஆனால் சொல்லுவோம், வாதை பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது, உன் அலங்காரத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளும் சுகமும் உண்டாவதாக. அப்படி நம்ம வார்த்தைகளை படிக்கிறதை தவிர நம்ம ஒவ்வொரு நாளும் ஆண்டோட்டி சமூகத்தில் போய் இப்படி கேட்குறோமா, ஆண்டவரே இந்த நாளில் என்ன எந்த தீங்கும் அணுகக்கூடாதுன்னு நம்ம கேட்குறோமா? ஆண்டவரே என் குடும்பத்தை அணுகக்கூடாது, என் கணவர் வெளியே வேலைக்கு போகிறாங்க, அவங்கள எந்த தீங்கு அணுகக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோமா? என் பிள்ளை ஸ்கூலுக்கு போகிறான், என் மகள் ஸ்கூலுக்கு போகிறா, என் மகள் காலேஜுக்கு போகிறா, அவளை எந்த தீங்கும் அணுகக்கூடாதுன்னு நம்ம கேட்குறோமா? அதுக்கு நல்ல ஒரு அழகாக தமிழில் சொல்லப்படுது, துன்பம் சொல்லி சொல்லப்படுது. என்னது தீமைனா என்னது? துன்பம். துன்பம் நம்ம குடும்பத்தில் என்ன செய்யக்கூடாது, அணுகக்கூடாதுன்னு நம்ம ஜெபம் பண்ணணும். அப்போ பிசாசு எப்போ நம்ம குடும்பத்தில் துன்பப்படுத்தலாம், வேதனைப்படுத்தலாம், நம்மளை கஷ்டப்படுத்தலாம்னு சொல்லுவான், பார்த்து கொண்டே இருப்பான். அப்போ நம்ம இதெல்லாம் என்ன செய்யணும், ஜெபிக்கணும். பாருங்க, ஒரு யாபேஸ் தன்னுடைய கர்த்தரை நோக்கி, இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தரை நோக்கி ஒரு அருமையான ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறத பார்க்குறோம். ஆனால் ஒவ்வொரு நாளும் நம்ம அதை எப்படி பார்க்குறோம்? ஒரு வாக்கு தத்தமாக தான் பார்க்குறோமே தவிர ஒரு ஜெபமாய், இது ஒரு ஜெபமாக இருக்குது, நான் இதை உரிமை பாராட்டி ஜெபிக்கிறேன் நம்ம ஜெபிக்கிறோமா? இன்னைக்கு நம்ம கேட்க போகிறோம். எப்படி கேட்க போகிறோம்னா, தேவனே நீங்கள் உண்மையாக எங்கள் குடும்பத்தை என்ன செய்யுங்க, ஆசீர்வதிக்க வேண்டும். முதலாவது எப்படி கேட்கணும்? சத்தமாக சொல்லுங்களாம் பாப்பா. தேவனே நீங்க உண்மையாக எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்க வேண்டும். ரெண்டாவது, எங்கள் குடும்பத்தை மிகுதியாய் நிலத்தை தர வேண்டும். மிகுதியான நிலத்தை தர வேண்டும். எங்கள் குடும்பத்தில் ஒருவேளை வீடு இல்லாமல் இருக்கலாம், வீடு வாசல் இல்லை, எனக்கு தோட்டம் தரவு இல்லை, நிறைய பேர் நினைக்கலாம். ஆனால் நீங்கள் ஆண்டவர்கிட்ட நீலேருந்து நினைச்சிங்க, ஆண்டவரே எனக்கு எப்படிப்பட்ட நிலத்தை தாங்க, மிகுதியான மிகுதியான, அவர் என்ன சொல்கிறார், பெரிதாகிய அப்படி சொல்கிறாரு. அப்போ நம்மளுடைய பிஸ்னஸ், வியாபாரம், தொழில், வேலை செய்கிற இடம், இதெல்லாம் கேட்கணும் ஆண்டவர்கிட்ட. ஆண்டவரே என்னுடைய வேலை செய்கிற இடம் என்ன செய்யணும், வேலை பெரிதாகணும், மிகுதியாகணும், அதில் நல்ல வருமானம் வரணும், நான் செழிப்பாக இருக்கணும் ஆண்டவரே, கர்த்தருடைய பிள்ளை, நான் ஆசீர்வாதமாக இருக்கணும், என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படணும்னு சொல்லி கேட்கணும். மூன்றாவது, எங்கள் குடும்பத்தோடு நெருங்கி இருக்க வேணும். யார்? கர்த்தர். யார் நெருங்கி இருக்கணும்? கர்த்தர். நம்ம கர்த்தரோடு நம்ம குடும்பம் எப்படி இருக்கணும்? நெருங்கி இருக்கணும். எப்பவும் அப்படின்னா நமக்குள்ளும் கர்த்தருக்கும் ஒரு உறவு இருந்து கொண்டே இருக்கணும். ஜெப ஜீவியத்தில் நம்ம குடும்பம் இருக்கணும். புரியுதுங்களா? அப்போ நம்ம நம்ம குடும்பத்தோடு கர்த்தர் எப்படி இருக்கணும்? நெருங்கி இருக்க வேண்டும். கர்த்தர் எப்படி இருக்கணும்? நம்ம குடும்பத்தோடு நெருங்கி இருக்க வேண்டும். நாலாவது, எவரும் எங்கள் குடும்பத்தை காயப்படுத்தக்கூடாது. என்ன செய்யக்கூடாது? காயப்படுத்தக்கூடாது. யாராவது தடித்த வார்த்தையினால நம்ம குடும்பத்தை பேசக்கூடாது. நம்ம குடும்பம் இருக்க நிலைமை பார்த்து சிலவங்களை கஷ்டப்பட்ட குடும்பமாக இருந்தால், ஒரு ஏழ்மையான குடும்பமாக இருந்தால் அவங்கள என்ன செய்வாங்க? தடித்த வார்த்தையினால பேசுவாங்க. அப்போ அந்த வார்த்தை கூட ஒருவேளை யாபேஸ் இந்த வார்த்தையை சொல்லும்போது நான் நினைக்கிறேன், ஒருவேளை அவர் அவ்வளோ க கஷ்டத்தின் மத்தியில் இருந்திருக்கிறார். சகோ ஆனால் வேதம் சொல்லுது அவர் கனம் பெற்றவர் என்று வேதம் சொல்கிறது. கனம் என்றால் வசதியில் கனம் உண்டு, ரெண்டாவது வயது முதிர்ந்ததில் கனம் உண்டு. புரியுதுங்களா? ரெண்டும் குறிக்கும். அப்போ நம்ம கனம் பெற்றவன் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் அவருக்குள்ள ஒரு பாருங்க ஒரு காயம் இருக்கிறது. அப்போ இன்றைக்கி நிறைய நேரங்களில் நம்ம குடும்பத்தை காயப்படுத்துறதுக்குன்னு சத்துரு என்ன செய்வான், நம்ம வீட்டுக்கு வருவான். நல்லா சுமூகத்தாக வீட்டுக்கு போயிருக்கோம், குடும்பம் நடந்துட்டு இருக்கும் பாருங்களேன், கணவன் மனைவி நல்லா சந்தோஷமாக இருப்போம். யாராவது ஒருத்தர் வந்து ஒரு வார்த்தையை சொல்லிட்டான்னா அன்றைக்கி காயப்பட்டதான், அவ்வளோதான். அதோடு என்ன பண்ணிடுவோம், குடும்ப ஜெபத்தையே எடுத்து மூட்டை கட்டி வச்சிருவோம். கர்த்தரை தேட மாட்டோம். முதல்ல எங்கே பிரேக் வரும்னா ஜெபத்துக்கு தான் தடை வரும். எதுக்கு தடை வரும்? ஜெபத்துக்கு தான் தடை வரும். வேற எதுக்காக தடை வருமா? வரவே வராது. சாப்பிட்றதுக்கோ நம்ம உடுக்கிறதுக்கோ குளிக்கிறதுக்கோ தூங்குறதுக்கோ தடை பண்ணுவோமா? முதல்ல எங்கே தடை பண்ணுவோம்? ஜெபத்துக்கு தான். எங்கே போகாத? ஜெபத்துக்கு போகாத. எங்கே போகாத? ஜெபத்துக்கு போகாத அப்படி சொல்கிறது. அப்படி இருக்கக்கூடாது. நம்ம நம்ம குடும்பத்தை யாரும் என்ன செய்யக்கூடாது, காயப்படுத்தக்கூடாது. காலையில் எழும்புனா ஜெபம் பண்ணிருங்க, கையை உயர்த்தி, தேவனே எவரும் இந்த நாளில் என் குடும்பத்தை என்ன செய்யக்கூடாது, காயப்படுத்தக்கூடாது. நானும் காயப்படுத்தக்கூடாது, என் கணவரும் என்னை குடும்பம் காயப்படுத்தக்கூடாது, என் பிள்ளைகளும் என்ன செய்யக்கூடாது, என்னை காயப்படுத்தக்கூடாது, என்னை சுற்றி இருக்கிறவங்களும் என்ன செய்யக்கூடாது, என்ன காயப்படுத்தக்கூடாது எங்கள் குடும்பத்தை அப்படி சொல்லி நம்ம என்ன செய்யணும், ஜெபிக்கணும். ஐந்தாவது, குடும்பத்தில் எந்த துன்பமும் கஷ்டம், அதான் வியாதி, இதெல்லாம் வரக்கூடாது. கர்த்தர்ட்ட நம்ம கேட்கணும். நம்ம குடும்பத்திற்காக ஒவ்வொரு நாளும் ஆண்டவர்கிட்ட நோக்கி கைகளை உயர்த்தி இந்த யாபேஸ் வேண்டினது போல் நம்ம என்ன செய்யணும்? அவருடைய சமூகத்தில் ஆண்டவரே எங்கள் குடும்பத்தில் என்ன வரக்கூடாது? துன்பம் வரக்கூடாது, கஷ்டம் வரக்கூடாது, வியாதி வரக்கூடாதுன்னு நம்ம என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். அப்போ பாருங்கள், யாபேஸோடைய வாழ்க்கையில் ஒரு ஜெப வாழ்க்கையில் அவர் எப்படி கேட்டார்? ஒரு ஐந்து விதமான காரியங்களை அவர் ஒரு குடும்பத்திற்காக, அவருடைய குடும்பத்திற்காக, அவருடைய ஆசீர்வாதத்திற்காக, அவருடைய பாதுகாப்புக்காக, அவருடைய துன்பம் தீங்கு அணுகாமல் இருக்கும்படியாய் அவர் அப்படி ஒரு அருமையான ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார். அதனால முதலாவது நம்ம ஆண்டவர்கிட்ட நம்ம குடும்பத்தின் பாதுகாப்பு, முதலாவது நம்ம இந்த ஆசீர்வாதத்துக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம்.